வணக்கம் வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு தெரியுதா? பைரவநாத் கோவில், வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த பைரவநாத் கோவிலுக்கு போகக்கூடிய ரோப்வே அப்படிங்கிற கயிறு பாதையை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற காத்ராங்கிற இடத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த வைஷ்ணோதேவி கோவில்லேருந்து சிறிது தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த பைரவநாத் கோவில். திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு பிறகு ரொம்பவும் அதிகமாக வழிபாட்டாளர்கள் திரளாக வந்து இறைவனை வழிபடுற கோவில்களில் இந்த கோவில் ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்கு. மாதா வைஷ்ணவ தேவி, மாதா ராணி, வைஷ்ணவி அப்படிங்கிற பெயர்களால் அழைக்கப்படுற ரொம்பவும் புனிதமான இந்து சமய பெண் தெய்வமாவார். வைஷ்ணோ தேவி கோவில் சக்தி வழிபாட்டிற்கு ரொம்பவும் பெயர் பெற்ற புனித தலமாகும். இந்த கோவில் இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வைஷ்ணோ தேவி மலையில் அமைஞ்சிருக்கு. வட இந்தியாவில் ரொம்பவும் போற்றப்படுற வழிபாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போய் தரிசிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறது நிறைய இந்து வழிபாட்டாளர்களோட மனசில் இருக்கிற ஒரு விஷயம். இந்த கோவில் ஐயாயிரத்தி இரநூறு அடிகள் உயரத்துலேயும் கத்ராங்கிற ஊர்லேருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் அமைஞ்சிருக்கு. ஆண்டுதோறும் சுமார் எட்டு லட்சம் பக்தர்கள் வைஷ்ணோதேவி கோவிலுக்கு அன்னையோட அருள் வேண்டி வந்து தன்னோட காணிக்கைகளை செலுத்துறாங்க.
பதிமூணு கிலோமீட்டர் தொலைவை மலையில் நடந்து பயணிக்கிற பக்தர்களோட வசதிக்காக ஒவ்வொரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிற்கும் இலவச கழிப்பிடங்களும் ஓய்வெடுக்க மண்டபங்களும் தாகம் பசி நீக்கிக் கொள்ள தேநீர் கடைகளும் சிற்றுண்டி சாலைகளும் இருக்கு. மலைக்கோயில் பாதையில் இரவு நேர பயணத்தின் போது உறங்குவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் மூன்று இடங்களில் வசதி செஞ்சுருக்காங்க கோவில் நிர்வாகம். மேலும் உயரமான மலை அப்படிங்கிறதுனால பிராணவாயு குறைவாக இருக்கும். எனவே நுரையீரல் நோய் உள்ளவர்களுக்கும் அதிக ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் கோவில் நிர்வாகம் அங்கங்கே மருத்துவர்களும் மருத்துவ வசதிகளுடன் கூடிய முதலுதவி மையங்களும் அமைச்சிருக்காங்க. மலையில நடக்கவும் குதிரைகள் மீது ஏறி பயணிக்க முடியாத பக்தர்களோட நலன் கருதி கோவில் நிர்வாகம் வைஷ்ணவி தேவி மலை கோயிலுக்கு செல்ல ஹெலிகாப்டர் வசதியும் செஞ்சிருக்காங்க.